Praise the Lord. உற்றார் வெறுக்கலாம், உறவினர்கள் வெறுக்கலாம், உன் நண்பர்கள் வெறுக்கலாம், ஆனால் இயேசு உன்னை நேசிக்கிறார். யார் உன்னை விட்டு பிரிந்து சென்றாலும் சோகமடைந்து விடாதே. கடைசி வரை இயேசு உன்னோடு இருப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். தைரியமாக உன் வாழ்க்கையை தொடங்கு. இயேசு உனக்கு உதவி செய்வார். இன்றைக்கு உங்களை சுற்றி நடக்கிற சில காரியங்களினால நீங்க சிந்திக்கிறது என்ன? எங்கேயாவது போய் நான் ஒளிந்து கொள்ளலாம், என்னை நான் மறைத்து கொள்ளலாம்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் நீங்க செய்ய வேண்டாங்க. நீங்க இருக்கிற இடத்துல ஏசப்பாவை நோக்கி ஜெபிக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து தேவன் உங்களை விடுவிப்பார். அதுதான் வசனம் சொல்கிறது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். நீங்க விசுவாசத்தோடு சொல்லுங்க, தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்திலே மறைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். கர்த்தரின் கண்கள் எவ்விடத்திலும் இருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது. நீங்க போராட்டத்தின் மத்தியில இருக்கும் பொழுது, வேதனையின் மத்தியில இருக்கும் பொழுது மனுஷரிடத்துல போய் அதை சொல்லாதீங்க. வசனம் சொல்கிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். நீங்க ஏசப்பா மேல உங்க கவலைகளை வைக்கும் பொழுது பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன்னு ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் தருகிறார். கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். இன்றைக்கு நீங்க சொல்லி ஜெபிக்க வேண்டிய வசனங்கள் என்ன? வேதத்துல வசனம் சொல்கிறது, ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நீங்க ஏசப்பாவை பார்த்து சொல்லுங்க, கர்த்தாவே என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும், உம்மை புகலிடமாய் கொள்கிறேன் சொல்லுங்க. இயேசு கிறிஸ்துவை உடையவன் ஜீவனை உடையவன் என்ற வசனத்தை நான் விசுவாசிக்கிறேன். உம்மை உடையவன் நான் ஆண்டவரே, நான் ஜீவனை உடையவன் என்று விசுவாசத்தோடு அறிக்கையிடுங்க. உன் கால் சிக்கி கொள்ளாதபடி காப்பார் என்ற வசனத்தின்படி ஆண்டவரே என் கால் சிக்கி கொள்ளாதபடி நீர் என்னை காத்து கொள்ளும் சொல்லுங்க. தீங்கு நாளில் கர்த்தர் என்னை தம்முடைய கூடாரத்திலே மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார் அப்படின்னு விசுவாசத்தோடு சொல்லி ஜெபியுங்க. இப்படி நீங்க ஜெபிக்கும் பொழுது உங்களை பார்த்து தேவன் தருகிற வாக்கு தத்தம், என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன், அப்பொழுது நீ பயமின்றி உன் வழியில் நடப்பாய், உன் கால் இடராது. உங்களை பார்த்து தேவன் சொல்கிறார், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். தேவன் இன்று உங்களுக்கு கொடுக்கிற வாக்கு தத்தம், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு இருப்பார். God bless you.